மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்ம இணைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் வட சென்னை டூ ஒன்று எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசனை இறக்கி விட்டுருக்காங்க அதுவே வட சென்னை படத்துடைய கதை தான் அப்படின்றாங்க இந்த படம் வர்றதுக்கு பின்னாடி சில மிரட்டல்கள்லாம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க உண்மையா சார் அது கிட்டத்தட்ட உண்மைதான் சார் என்னென்னா வட சென்னை டூ ஏன் ஒரு தயாரிக்கல உடனடியாக தயாரிக்கல ஏன் லேட்டாச்சு இத்தனை வருடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது நான் சொல்கிறேன் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போது வடசென்னை வந்து அளவுக்கு மிக பிரபலமாக ஹிட் ஆச்சு தனுஷுடைய கேரியரில் அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு பிக்சராக இருந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தனுஷ் வடசென்னை டூ இப்போ பன்னெண்டு மூணுன்னு அவர் துடிச்சிட்டு இருக்கார் இப்போ இந்த பிடி கேப்பில் தான் வந்து நம்ம எஸ்டிஆரை வச்சு இப்போது அது ஒரு மேட்டராக வட சென்னை சாயலில் ஒரு படம் பண்ணுறாங்க அது நேற்று டைட்டில் விட்டாச்சு டைட்டில் அரசன் சென்னையில் தனுஷ் பேர் அன்பு சென்னை சாயலில் இப்போ உருவாகிற படத்தினுடைய டைட்டில் அரசன் அன்பு அரசன் ஸோ அந்த வட சென்னை சாயலில் தான் இந்த அரசன் இருக்கும் கிட்டத்தட்ட அதே தான் ஆனால் வடசென்னை டூ வந்து பண்ணுறது தனுஷ் அதில் மாற்றுக்கிறது கிடையாது இந்த வரப்பு வரக்கூடிய பதினேழாம் தேதியிலேருந்து சிம்புடைய அரசன் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது அந்த லைவ் லொக்கேஷன் ஒரு இருபது நாள் வந்து ராயபுரம் அண்டு காசிமேடு தான் ஃபுல் ஷூட் பண்ணுறாங்க பதினேழுலேருந்து ஒரு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் இங்கே ஷூட்டிங் ஒரு இருபது நாள் இதற்கு பிறகு வந்து ஒரு சின்ன கேப் விட்டு செட்டுக்கு போகிறாங்க இப்போ பண்ணக்கூடிய இந்த லைவில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு கெட்டப்பில் சிம்பு தாடி மீசையோட செகண்ட் ஷெடியில் வந்து ஃபுல் ஷேவில் சிம்பு வருவார் டபுள் கெட்டப்பில் வருவார் ஸோ இந்த மேட்டரில் பி முடிவிட்டு அதுக்கு வேண்டிய வேலையில் போட்டிருக்கு கலைப்பள்ளி தானூர் ப்ரொடேஷனில் இருந்த எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒரு படம் ஒருவேளை வடசனை டூ தான் வெற்றிமரன் பண்ணுறாரான்னு சிம்புக்கு ஒரு மைண்ட் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது அதை வெற்றிமரன் க்ளீட் பண்ணிட்டார் வடசென்னை டூ தனுஷ் நீங்கள் தான் பண்ணுறீங்க அதிலிருந்து ஒரு ஒரு லைன் அப்பை எடுத்து தான் நான் சிம்பு உருவாக்கியிருக்கேன் இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது ஆனால் அதில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் இதில் வரும் பட் அது கிடையாதுன்னு தனுஷ்க்க்க்க்க்கு டீட்டெயிலாக ஃபுல்லாக எக்ஸ்ப்ரோஸ் பண்ணுறார் அப்போ தான் தனுஷ் மைண்டு ஃப்ரீயானார் ஓகே செம்புவச்சு நீங்கள் பண்ணுங்கட்டார் அதற்கு வேண்டிய வேலைகள் போது இது ஆரம்பிக்க வேண்டியது ஒரு மாதம் லேட் இருந்தாலும் இந்த பிரச்சனை ஓடுதுனால தான் இவ்வளோ லேட் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ இந்த வட சென்னை படம் உருவானதே வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இவருடைய ஃபஸ்ட்டு படம் பொல்லாதவன் இவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா நிஜத்தில் நடந்த சில சம்பவங்கள் அடிப்படையில் சினிமாக்காக ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணி தான் பண்ணுவார் நீங்கள் பொல்லாதவன் வடசென்னை அசுரன் அந்த விசாரணை இது எல்லாம் விடுதலை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் அடிப்படையில் தான் பண்ணியிருப்பார் அந்த பேஸில் தான் பொருளாதாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து அது சம்மந்தமான விஷயங்கள் இந்த பைக் திருடு போயிடுச்சு பைக்கு தான் ஹீரோ அதில் அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பண்ணும்போது தான் ஒரு ரியல் கேங்ஸ்டரை வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து வெற்றிமரன் கமையுது ஸோ அவர் லைட்டை ஓப்பன் பண்ணுறாரு பண்ணும்போது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெற்றி அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யம் வருது அருமையான ஒரு கேங்ஸ்டர் லைவான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக சொல்லுங்கின்றார் அவர் சொல்ல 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 பார்த்தீங்கன்னா வெற்றிமரனுக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் பிளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படி ஒரு மைண்டில் உருவான அந்த கதை தான் வட சென்னை அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பார்ட்டு வரைக்குமே அவர் மைண்டில் ஸ்கிரிப்டாக வந்து உருவாகிருக்கு அப்படின்னு வெற்றிமரன் சொல்கிறாங்க அது ஒன்று எடுத்தாச்சு இப்போ சிம்பு வச்ச ஒரு பார்ட் ஒன்று எடுக்கிறாரு டூ தனுஷ் எடுக்கிறாரு தேர்டு எடுக்க போகிறார் இது முடிஞ்சோன்னே மீடிகிட்டேன் இந்த வட சென்னை பண்ணும்போது பொல்லாதன் ஹிட்டு கொடுத்துட்டாரு ஸோ சென்னை தனுஷை வச்சு பண்ணுறாங்க வெளிப்பனரில் ஆனால் இதில் என்ன ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் இந்த சொல்லிடுறேன் இந்த சென்னை உருவாகும் போதே ஃபஸ்ட்டு வந்து தனுஷ் கிடையாது சிம்பு தான் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே ட்ரை பண்ணார் அப்போது சிம்பு நிறையா படங்கள் பண்ணதனால சில கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் பண்ண முடியல இது தனுஷ் இந்த கதையை கேள்விப்பட்டு நான் பண்ணுறேன்னு சொல்லி தான் அவருடைய ஒன்றர்பார் ஃபிலிம்ஸில் தனுஷ் சொந்த படமாக பண்ணார் சூப்பர் டூப்பர் ஹிட்டு தனுஷ் கரியரில் இந்த பெஸ்ட் பிக்சர் அசுரன் இது ஆடுகளம் அண்ட் வட சென்னை இந்த வட சென்னை படம் தனுஷை வச்சு எல்லாம் பண்ணி பண்ணி எல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க படம் பரபரப்பாக பேசப்படுறது மிகப்பெரிய பிளாக் பஸ்ட் இட் அது இது ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ரிலீஸ் ஆகுது யாருக்கும் ஒன்றும் பெரிய அளவில் தெரியல வட சென்னையை என்ன சொல்லப்படுறாங்க நார்மல் ட்ராஸை பற்றி அப்படின்னு பேசப்படும் போது தேட்டர் போனதுக்கப்புறம் இந்த பிரமிப்பை தருவது வேலி மிரட்டி இருப்பார் வெற்றி மர தனுஷெலாம் விளையாடி இருப்பார் அதில் பண்ண கேரக்டர்ஸ் எல்லாமே வாழ்ந்துருப்பாங்க அது என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா நிஜ சில கேங்ஸ்டரையும் வந்து வெற்றிமாறன் லேக் பண்ணி வச்சுருப்பார் நீ படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி போகும்போது எப்பவுமே ஒருத்தர் வளர்ந்தா ஒருத்தர் அவர் அடிக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க வெற்றிமாறனுக்கு பிடிக்காத ஒரு இயக்குனர் கூட அவனு பிரபலமான இயக்குனர் தான் பட் அவங்க வந்து என்ன பண்ணால் வட சென்னையை வந்து ஒரு தவறுதலாக ஃபோக்கஸ் பண்ணிட்டாருங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் அவர் பேசும்போது தான் அப்படியே நம்ம ஒன்று பேச வெற்றிமரன் காதுக்கும் போது தனுஷுக்கும் போது நம்ம ஒன்றும் பெருசாக தவறாக ஃபோக்கஸ் பண்ணலையே நம்ம திரும்பி படத்தை பார்க்கணும் ஒன்று நார்மலாக இருக்குது ஆனால் வெற்றிமரன் வந்து அந்த ராஜன் கேரக்டரும் அன்பு கேரக்டரையும் வேறு மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்கன்ற ஒரு விஷயம் பேசப்படுது அவர்களுக்கு தேவையான நம்பர் இவருடைய வெட்டிமரன் நம்பர் எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு வெற்றிமரனுக்கு நிறையா ஃபோன் காலாக வர ஆரம்பிக்கிது யார் அந்த இயக்குனர் பண்ணுறாரு அந்த மாதிரி ஆமாம் அவருக்கு வேண்டாம் படாத அது ஒருத்தருடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய கிரேடை கம்மி பண்ணுறது சில விஷயங்கள் நடக்கும் அது எப்போவுமே நடக்கும் அந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் நடக்குது அப்படி வந்து ஒரு இயக்குனர் பண்ண போய் தான் வெற்றிமர அன்னைக்கு நிறையா ஃபோன் கால்லாம் வருது இந்த மாதிரி தவறுதலாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு காமிச்சிட்டீங்க பேரை டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி மிரட்டல்கள் எல்லா ஃபோனில் வரும்போது அவர் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அதற்கு பிறகு அப்படி இருந்து படம் வெற்றியை தடுக்க முடியல படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருது கடையில் டூ போது தான் இந்த சந்தர்ப்பம்லாம் நிறைய ஒரு டென்ஷனாக டார்ச்சராக இருக்கும்போது தான் சரி உடனடியாக வடசனை டூ பண்ண வேணான்னு வெற்றிமரம் டிசைட் பண்ணுறாரு அதுதான் காரணம் அப்போ தனுஷ் டேட்டில் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணியாச்சு டூ போது தான் கொஞ்சம் கேப் விட்டு பண்ணலாம் தனுஷ்னு சொல்லி தான் அந்த கேப்பில் இருந்து அசூரன் பண்ணுறாரு ஸோ மிகப்பெரிய நல்ல ஹிட் ஆச்சு அதை இதற்கடுத்து அப்புறம் அப்படியே வெளில வர்றாரு இப்போ சமீபத்தில் வந்து விடுதலை படம் பார்ட் ஒன் பார்ட் டூ அது ஸ்கிரிப்ட் வாங்கி எல்லாம் ரைட்டப் பண்ணி பண்ணும்போது அதில் பாரதி ராஜா பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வருது ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் மூணு உடல்நிலை சரியில்லை அதனால பாரதி ராஜா உடல்நிலை கருத்தில் கொண்டு வேணான்னு சொல்லி அதற்கு பிறகுதான் விஜய் சேதுபதி உள்ளே வந்தார் அது ஒரு சும்மா ஒரு சின்ன பட்ஜெட்டில் தான் ஆரம்பித்தாங்க ஒரு நாலு மாசத்துல ஷூட் பண்ண வேண்டிய படம்னு சொன்னாங்களே சார் அது இல்லா ஃபாரஸ்ட் குள்ளேயே நடக்கிறதுனால ஒரே ஷெட்ல பிளான் பண்ணலாம் பண்ணாங்க போக போக அதனுடைய நல்லா வரும்போது படம் நல்லா பண்ணிடலான்ற ஒரு ஐடி சேதுபதி அப்புறம் தான் விஜயசேதி உள்ள வர்றாரு சூரிய ஹீரோவை சேதுபதி பார்த்த ஒன்ல கெஸ்ட் ரோல் பார்ட் டூ மெயின் ரோல் அதுவும் மிகப்பெரிய ஹிட் இந்த கேப்ல இருக்கும்போது அந்த இயக்குனர் தான் இந்த வெற்றி மரம் அடிக்கணும்னு பார்த்தோட முடியல வெற்றியை தடுக்க முடியல ஸோ இதன் பேஸில் தான் அவர் கொஞ்சம் வட சென்னை டூவை கொஞ்சம் தாமதப்படுத்துறதுக்கு காரணம் அது பட் இப்போ பல பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சுது இதற்கிடையில் வந்து கலப்புலி தானவர்கள் வந்து இது வெற்றிமாறனுடைய நம்ம அசுரனுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு வந்து அவன் சேர்ந்து இன்னொரு படம் பண்ணுவோன்னு சொல்லி சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுத்து கொடுக்கப்படும் போது தான் அந்த பேஸில் யார் பண்ணலாம் போது சூர்யாவுடைய வாடிவாசல் வாடிவாசல் பண்ணலான்னு சொல்லி சூர்யாவுடைய டேட்ஸ் வருது அமீர் ஸ்கிரிப்டே ஒன்று ரெடி பண்ணுறாங்க பண்ணி முடிக்கும் போது தான் சூர்யா வெற்றி மர தானு வந்து உருவாகுது அதற்குள்ள அமீர் உள்ளே வர்றார் நீங்கள் வட சென்னையில் அமீர் எந்த அளவுக்கு கலைக்கிருப்பாருங்க தெரியும் வாழ்ந்துருப்பாரு அந்த கேரக்டரா ஏற்கனவே சூர்யா கார்த்திக்கு அமீருக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அது தீர்க்க முடியாத பிரச்சனையாவே இருக்கு பருத்தி பிரச்சனை இன்னும் கூட கேஸ் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு அது தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்கு ஒன் டு ஒன் உட்காந்து பேசுறாங்கன்னா கேஷுவலாக முடிவு பண்ணா கார்த்திக் மிகப்பெரிய லைஃப் கொடுத்த ஒரு அமீர் பருத்திவீரன் இல்லைன்னா கார்த்திக் கிடையாது பட் அதை நினைச்சு பார்க்கணும் ஓகே அந்த ஒரு பேஸில் வந்து அவன்கள் கொஞ்சம் அப்படியே தள்ளுது இதுவும் ஒரு காரணம் அவ்வளோதானே தவிர மற்றபடி என்னமோ தெரியல டைமிங் ரொம்ப வந்து எக்ஸ்டென்ஷன் ஆக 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 வந்து பவுன்ஸ்டு ஸ்கிரிப்டெல்லாம் கேட்டார் சூர்யா அப்படின்றாங்களா ஏங்க வெற்றிமாறன் எந்த அளவுக்கு ஃபுல் பண்ண ஒரு டைரக்டரு அது அவர்கிட்ட விஜயத்தை வந்து எவ்வளோ தெளிவாக அழகாக நேரேஷன் அழகாக காமிக்கூடிய ஒரு இயக்குனர் அவர்கிட்ட போய் ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்குறாரு அப்புறம் என்ன என்ன சொல்கிறது இதுக்கு மேலே அதுவும் வெற்றிமாறன் ஓகேன்னு தான் சொல்லியிருக்காரு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால் நான் ஹீரோ தானே அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டது பட் அதற்கிடையில சில பிரச்சனைகள்லாம் போகும்போது தான் தள்ளி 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 போகுது சரி எப்பவுமே ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை தள்ளிச்சப்போம்னா திரும்பி நடக்கிறது வந்து அது வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான் இப்போ கிட்டத்தட்ட வாடிவாசல் வந்து ட்ராப் ஆகின்ற சூழ்நிலையாக மாறிப்போச்சு இந்த நேரத்தில் தான் வந்து அந்த வாடிவாசலுக்காக வந்து தானவர்கள் கொடுத்த அட்வான்ஸ் தொகை வெட்டி மாறன்ட்டா ஃபுல் பேமெண்ட்டே கிட்டத்தட்ட வாங்கிட்டாங்க அப்போ இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணும்போது தான் தானுவர்கள் படம் பண்ணுவோம் வாடிவாசல் என்ன சூழ்நிலை சரியில்லை என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது தான் வட சென்னை நீங்கள் கதை சொல்ல வட சென்னை டூ பண்ணலான்னு அவர் ஐடியா பண்ணுறாரு தானூர் டூ பிரமாதமாக இருக்குது நம்ம பண்ணுவோம் அப்படிங்கும் போது ஆனால் சென்னை டூவை தனுஷ் கம்பெனி தான் பிறகுத தனுஷ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அதை விட்டுத்தர தயாராக இல்லை அப்போ அந்த பேஸில் பண்ணலாங்கும் போதான் வட சென்னையிலேருந்து ஏற்கனவே அந்த ரியல் கேங்ஸ்டர் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது பார்த்திங்களா அஞ்சு பார்த்து வரைக்கும் ரெடி பண்ணியிருக்காரு இப்போ அதிலேருந்து ஒரு லைனப் எடுத்து தான் வட சென்னை டூ தனுஷே பண்ணட்டோம் அதுலேருந்து ஒரு கேரக்டர் எடுக்கிறார் எடுத்து தான் சிம்புக்கு உருவாக்குறார் ஏற்கனவே வட சென்னை வந்து சிம்பு பண்ண வேண்டிய படம் வெற்றிமாறன் சிம்பு கூட்டணி ஆச்சு இப்போ திரும்பி சிம்புவை கூப்பிட்டு பண்ணும்போது தான் சிம்பு உடனே பண்ணுறேங்கிறார் தானு ப்ரொடியூசர் ஏற்கனவே சிம்பு உடைய டேட் தானுக்கிட்ட இருக்கிறதுனால இது கோ எல்லாமே கரெக்டாக அமையுது அப்போ ஓகே பண்ணுவோம் சிம்பு ஹீரோ தானு ப்ரொடியூசர் வெற்றி போது கூட்டணி உடனே உருவாகுது அதுக்கு வேண்டிய என்ஓசி தானு வெற்றிமாறன் சார் வந்து தனுஷ்கிட்ட போய் அதுலேருந்து ஒரு லைனை எடுத்து நான் பண்ணுறேன் அந்த சாயல் அடிக்கும் அந்த கேரக்டர்ஸ் வருவாங்கன்றத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் தனுஷு வந்து சென்னை டூ இல்லை இல்லைன்னு தெளிவாக கேட்டிருக்காரு அது நான் தான் பண்ணணுன்ட்டு அது வேற இது வேற தனுஷ்னு சொல்லி வெற்றிமாறன் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமேல் ஓகே நீங்கள் பண்ணி இன்வெஸ்டி கொடுத்துட்டாரு இதற்கு பிறகு தான் இப்போ வந்து சிம்பு வச்சு அரசன் வந்து உருவாகுது இதுதான் சென்னையினுடைய ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் மேடம் நான் சொல்ல விரும்புகிறேன் நினந்தேன் இதற்கப்பறம் இந்த ரியல் சம்பவத்தை அடிப்படையில் வச்சு இப்போது சிம்பு வச்சு உருவாகிற மேட்டர் தான் அதில் அன்புன்ற ஒரு கேரக்டர் தான் தனுஷ் பண்ணியிருப்பார் இந்த ராஜனை வந்து சில பேர் பண்ணதுனால அன்பு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு உள்ளே போகிறான்னு கூட நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அந்த அன்புலாம் இருக்கும்போது அந்த நார்த் மெட்ராஸில் வட சென்னையில் இருந்த அந்த கேங்ஸ்டரில் ஒருத்தர் தான் அரசன் ஒருத்தர் அந்த கேரக்டர் வந்து இதுக்குள்ளே இருந்து வேண்டாம் நம்ம படித்து வேறு ஒரு ஒரு ரேஞ்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் இந்த சம்பவங்கள்லாம் அன்பு இந்த ராஜன் வேற நடக்கும்போது அந்த அரசன் வந்து என்ன பண்ணுறன்னா படிக்கிறதுக்காக அந்த ஏரியாவை விட்டு வெளில போகிறான் வெளியில் போய் படித்து ஒரு மாதிரி ஆகிறான் கொஞ்சம் பெரியால் மாதிரி ஆகிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது இந்த பிறந்த மண்ணில் ஒரு சம்பவம் நடந்தது சம்பவம் நிகழ்ச்சி நடந்துருச்சுன்னு கேள்விப்பட்டவொன்னே நம்ம பிறந்த மண்ணுக்காக நம்ம வாழணும் எது ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு சில சம்பவங்கள் நடந்துருச்சுன்ற அடிப்படையில் அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றான் அரசன் இங்கே நார்த் மண்ட்ராஜ் வரான் அதுதான் இப்போ சிம்பு பண்ணக்கூடிய அரசன் கேரக்டர் அவங்கள வாழ்ந்த ஒரு கேரக்டர் அரசன் வடசன் இல்லை தெரியாது இப்போ அது வந்து வந்து இப்போ இப்போ வெற்றிமாறன் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் விசியூவில் இப்போ உள்ளே போகுது இந்த படம் ஸோ அதன் பிறகு இருந்தால் இப்போ அரசன் உள்ளே வர்றான் அன்பு இப்போ உள்ளே இருக்கான் அன்பு வெளியில் வரும்போது பார்ட் டூ வரும் இப்போ இந்த கேகிலிருந்து வந்தால் அரசன் உள்ள வந்து இந்த வட சென்னை சாயலில் இப்போ வர பயணம் இது ஷூட்டிங் நடக்க போகுது சார் ஓகே சார் இது ஒரு பக்கம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அது வந்து தனுஷும் ஒரே படத்தில் தனுஷும் சிம்புவும் மீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அடச்சின் தெரியும் வந்ததுன்னா அது அதுவும் இருக்குது சார் அதுவும் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சிருக்கு இதற்கிடையில் ஒரு சின்ன சம்பவம் தனுஷ்குள்ளேயே போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன் உங்கள் அண்ணன் செல்வராங்கன்னு டைரக்ஷனில் புதுப்பேட்டைன்னு ஒரு படம் பண்ணாங்க கொக்கி குமார் நினைக்கிறேன் அந்த கேரக்டர் பேர் அது மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் வச்சு தனுஷோட இந்த கேங்ஸ்டரில் அவர் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகிற ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆமாம் ஆமாம் அவர் பார்த்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டரு இந்த மெட்ராஸ் பையன் மாதிரியே இருப்பார் தேனியில் பிறந்து வளர்ந்தால் கூட மெட்ராஸ் பைய மாதிரியே இருப்பார் தனுஷ் இந்த கேட்டை பார்த்தீங்க எந்த கேட்டை போட்டாலும் ஆகும் சார் தனுஷ்க்கு ஒரு ஆடு கிழமை எடுத்துங்க அசுரனை எடுத்துங்க ஸோ கர்ணனை எடுத்துங்க எது போட்டாலே மனுஷன் விளையாடுவார் ஸோ இந்த புதுப்பேட்டையில் செல்வராகன் படம் பண்ணும்போது அவங்க அவருக்கு நிறைய மிரட்டல்கள் வருது அப்போ புதுப்பேட்டையில செல்வராகனு என்ன அது ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் ஒரு சினிமாக்காக ஸ்கிரீன் பிளே பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறம்போது அதுக்கு ஒரு மிரட்டல் வரும்போது தான் அந்த படம் வந்து பெரிய ஹிட்டாவிலே தவிர பேசப்பட்ட ஒரு படம் புதுப்பேட்டை சில சந்தர்ப்ப வரல அவருக்கு நிறைய மரல் வரும்போது அந்த படத்தையும் கொஞ்சம் எடுக்கப்பட்ட ஒரு விஷயமும் பேசப்பட்டுச்சு புதுப்பேட்டை பார்ட் டூவும் ரெடி பண்ணியிருக்கார் செல்வராகவன் அது எடுக்கலாம் போது இந்த பிரச்சனை போது ஹோல்டிங் பண்ணாங்க இப்போ இப்போ தனுஷு உள்ள வட சென்னை டூ வர்றது மாதிரி செல்வரா டைரக்ஷனில் புதுப்பேட்டை டூவும் ரெடியாக போகுது அதுவும் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு செல்வராகவன் இது முடிஞ்சோன்னா அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு சின்ன விஷயம் புதுப்பேட்டைகளில் போயிட்டு வரலான்னு போனேன் இப்போது சிம்புவும் தனுஷும் வட சென்னை டூலேயோ த்ரீலேயோ இப்போ அந்த படத்தை வந்து வேல்ஸ் தான் தயாரிக்கிறதா இருக்காங்க வடசென்னை டூவை தனுஷு வெற்றிமாறன் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் ஐஸ்வர்ய கணேஷ் அவர்கள் அது வந்து மெகா பட்ஜெட்லேயே தயாராக அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து செலவு அதிகமாக படி பண்ணுறாங்க அதுக்குள்ளே சிம்பு இப்போ எப்படி அரசன் உள்ள வண்டான் அன்பு இருக்க அரசன் உள்ள வந்துட்டான் அந்த டூ உருவாகும் போது அரசன் அன்பும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்களோ அரசன் உள்ளுக்குள்ளே வைக்கலான்ற அளவுக்கு விசியோ வெற்றிமாறன் சினிமா யூனிவர்சிட்டே போகிறாரு சிம்பு ஓகே சொல்லிட்டாரு தனுஷு ஓகே சொல்லிட்டாங்க சிம்புவும் தனுஷும் அதுக்குள்ளே ஒன்றா வர்றாங்க ஒரு கேமிய ரோல் கிடையாது ஒரு ரோலாகவே இதை சிம்பு பண்ணுறார் அது வந்து இன்னும் தெரிக்கும் உங்களுக்கு அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் அடுத்து உருவாக போகுது இப்போ மேட்ரஸ் ஓகே சார் இதுவும் ஒரு புது விஷயமா இருக்குது ஆக்சுவலாக வந்து பட் இப்போது எதனால் இவங்க உடச்சென்னி டூ பண்ணல அப்படின்னு நாம இப்படி புரிஞ்சிக்கலாமா அதாவது அன்னைக்கு சிம்பு ரெடியா அதாவது சாரி அன்னைக்கு வந்து தனுஷ் ரெடியாக இருந்தப்போ டேரக்டர் ரெடியாக இல்லை இப்போ டேரெக்டர் ரெடியாக இருந்தப்போ இவர் ரெண்டு வருஷம் அடுத்தடுத்த படங்கள் கம்மிட் பண்ணதுனால உடனே வடசென்னை ஹிட்டு பண்ண இல்லையா இல்லை வட சென்னை மிகப்பெரிய ஹிட் ஆன உடனே சம்பூடைய ரேஞ்ச் வேற மாதிரி தனுசுடைய ரேஞ்ச் வேறு மாதிரி போகுது சார் வெற்றி படங்கள் நிறைய கம்மிட் ஆயிடுச்சு உங்களுக்கு அது ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதுக்கு ஏன்னா ஒரு இது வந்து பெரிய அது என்ன சொன்ன ப்ராஜெக்ட் சார் இது இது சும்மா அந்த பாதியில் நாள் இது பண்ணுறேன் பத்து நாள் இதுலாம் போயிட்டு வர முடியாது எக்டும் இதில் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் பண்ணி ஒரே ஷோடில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அதனால் அவரு பிஸி ஆகிட்டார் இவரும் பிஸி ஆகிட்டார் அதற்கு வேண்டிய சில சந்தர்ப்பம் அமையலை ஆனால் அந்த பிரச்சனையிலும் வெற்றிமரனுக்கு வந்ததுனால கொஞ்சம் வடசென்னை எடுத்தோன்னா வந்து சுட்டோட சுட்டாக எடுக்க வேணாலும் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணார் ஸோ அதுவும் ஒரு ரீசன் இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எவரி திங் எல்லாமே ஓகே இப்போது ஃப்ரீ ஆகிட்டார் இப்போ வெற்றிமரன் சிம்பு வச்சு முடிச்சிட்ட உடனே வட சென்னை டூ நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது சார் இந்த அரசன் ரிலீஸ் போது வட சென்னை டூ ஸ்டார்ட் ஆகும் ஓகே இப்போ சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறாரு வள்ளலார் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப அமைதியாக ஆகிட்டார் பார்க்குறதுக்கே நிறைய வித்தியாசம்லாம் இருக்குது திடீர்னு சிம்புக்கு வந்து ஒரு ம ஒரு மன அளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு ஆக்சுவலாக தக்ளை ஃபுடைய தோல்வி அப்படின்லாம் சொல்லப்படுது அந்த கோவத்தில் தான் பேங்காக் போயிட்டாருன்னு சொல்கிறாங்களே இல்லை பேங்காக் வந்து புக்கட் ஐலாண்ட் போனது காரணம் என்ன சார் அங்கே ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினரை வச்சு ஜிம்மில் வச்சு தன்னுடைய பாடியை ஃபுல்லாக ஸ்லிம் பண்ணி டைட் பண்ணி வந்திருக்காரு அதற்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த அரசன் படத்தில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யூத் கட்டப்பில் வர்றார் சிம்பு ஃபுல் ஷேவில் வர்றார் அந்த தான் பாடி அழைச்சிட்டு வர்றதுக்காக இங்கே இருந்தால் பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் புக்கட் ஐலேண்டில் போய் ஜிம்முக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் வச்சு பண்ணிட்டு வந்தேன் அதுதான் ரீசன் சிம்பு எப்போயுமே ஒரு அன்பான ஒரு மனிதர் தான் சார் நீங்கள் பழங்குளுக்கு தான் தெரியும் ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக ஹாய்ன்னு சொல்லிட்டு தொல்லை போட்டு பேசக்கூடிய ஒரு கேரக்டர் பட் இடையில அது ஃபஸ்ட் இனிஸ் அவருக்கு வந்து பேட் எக்ஸ்பீரியன்ஸாக முடிஞ்சு இப்போ செகண்ட் இனிஸ் ஆரம்பிச்சிருக்காரு சரிங்களா இப்போது வடலூரில் போய் ராமலிங்கம் அடையாள அவங்க எல்லாம் போய் தரிசனம் பண்ணி ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே உள்ள போகிறாருன்னா ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பக்குவம் ஒரு பீரியடு வரும் அந்த பக்குவம் சிம்புக்கு இப்போ வந்துருச்சுன்னு நான் நான் நினைக்கிறேன் நான் அதில் அது நல்ல தானே சிதம்பரம் நடராஜர் கோயில் போயிருக்காரு இந்த வடலூர் போயிருக்காரு இதற்கு பிறகு சிம்புவை நீங்கள் வேற ஒரு சிம்போ புது சிம்புவை பார்க்கலாம் தொடர்ந்து லைனப்பில் நாலு படம் கையில் வச்சுருக்காரு ரெண்டு வருஷத்துக்கு பயங்கர பிஸி தொடர்ந்து படம் வெற்றிகரமாக அமையும் தான் நான் நினைக்கிறேன் இப்படி ஒரு சிம்புவை பார்க்குற சந்தோஷமாக தானே இருக்குது கண்டிப்பாக சார் அதுவும் சிம்புவும் தனுஷும் ஒரே ஸ்க்ரீனில் பார்க்கறது தான் நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கிறோம் ஹீரியும் பாம்புன்னு பேசப்பட்டவங்க ரெண்டு பேரும் ரசியில் அடிச்சுக்கிட்டவங்க ஆமாம் அதெல்லாம் உடைச்சு இப்போ இதில் என்ன ஒரு பீட்டின்னா அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தியாகராஜ் பகதர் பி சின்னப்பா எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் இதற்கு அடுத்து விஜய் அஜித் வரைக்கும் தான் இப்போ இருக்கன் சார்ட்டே இவர்களுக்கு அடுத்து ஒரு ரெண்டு பேர் வரணும் இல்லையா இதுக்கு மூணு பேர் இப்போ ஃபுல்லாக டஃப்பாக இருக்காங்க சிம்பு தனுஷ் சிவகார்த்திகன் யார் அந்த ரெண்டு சாட்டில் வருவாங்கன்றது தான் இப்போ போட்டியே இப்போ அதற்காகவே வந்து சிம்புவும் தனுஷும் உள்ளே வர்றாங்க சிவகார்த்திகன் போய் போய் அந்த சீட்டில் போய் நெருங்கி நின்றுக்கிட்டார் கிட்டத்தட்ட அடுத்த சாட்டில் போய் இது இது ரெண்டு பேர்த்துக்குள்ள யார் அந்த சாட்டில் வருவாங்க மூணு பேரில் யார் வருவாங்கன்னு தெரியல அதற்காக ஆரோக்கியமான போட்டினு தான் நான் நினைக்கிறேன் நான் வரட்டும் சார் கண்டிப்பாக எல்லாரும் எதிர்பார்த்துருந்தோம் அந்த ஃபஸ்ட்டு பிக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு பயங்கரமாக இருந்துச்சு ஓகே அந்த ஒரு ஸ்டில்லே பயங்கரமாக இருந்துச்சு இன்னும் ப்ரொமோ வேறு ரெடி பண்ணி வச்சுட்டுருக்குறாங்க விட போகிறதெல்லாம் தகவல் வந்துகிட்டு இருக்கு ப்ரோமோ வந்து வர பதினாறாம் தேதி அனிருத்தி பெர்த்டே ரிலீஸ் பண்ணுறாங்க சார் அந்த ப்ரோமோ நான் பார்த்துட்டேன் நாலு ரெண்டு நிமிஷம் கிட்டத்தட்ட வரும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருக்கும் அதில் ஒரு லைனே சொல்லியிருக்காரு தெளிவாக சொல்லியிருக்காரு ரெண்டு கெட்ட சிம்பு இதில் வராரு இந்த ஃபார்ட்டி ஃபை இயர்ஸ் கெட்டப்பன் வராது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யூத் கட்டப் ரெண்டுலேயுமே வராது இது என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கனா சிம்பு அனிருத் வெற்றிமரன் ஸோ அந்த காம்பினேஷன் ஃபஸ்ட்டு வந்து சிம்பு கூட மியூசிக் டிரெக்டர் வந்து அனிருத் சேர்றாரு இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா சிம்புக்கு ஜோடியாக நம்ம சமந்தா உள்ளுக்குள்ளே வராங்க சார் ரெண்டு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க ஹீரோயின் கிட்டத்தட்ட சமந்தா வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது நெக்ஸ்ட் ஷெடியூல் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க இதுக்கு என்ன ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து இந்த வடைசென்னை சிம்பு வச்சு பண்ணும்போதே சிம்புவும் சம்பந்தாவும் தான் பண்ண வேண்டிய ஒரு சார்ட்டு தான் ரெடி பண்ணி வெற்றிமாறன் அது ரெண்டு பேருமே மிஸ் ஆச்சு அது மிஸ் ஆனதனால் இந்த அரசனுக்குள்ளே ரெண்டு பேருமே வரலான்னு வெற்றிமாறன் வந்து ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட இதில் சிம்பு சம்பந்தா ஜோடி சிம்பு அனிருத்துடைய காம்போ ஃபஸ்ட்டு காம்பினேஷன் எல்லாமே வருது ஸோ வர பதினாறாம் தேதி வந்து இந்த ப்ரொமோ ரிலீஸ் சார் புரோமோ பிரமாதமாக வந்திருக்கு சார் அது ஓகே நன்றி சார் இன்னும் ப்ரொமோ வரும்போது இன்னும் நிறைய பேசும் அடுத்தடுத்து பேக் டு பேக் இந்த படத்தோட அப்டேட்டை பற்றி கொடுங்க தேங்க்யூ சார் நன்றி சார்